அறநெறியின் இனிய நண்பர்களே, திங்கட்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு இயல்பு. நமது வாழ்க்கையில் பள்ளம் ஒன்றில் விழுந்த பின்னர்தான் யார் மேலே இருந்து கைதருகிறார்கள், யார் கைதட்டி சிரிக்கிறார்கள் என்பது தெரிகிறது. மனிதனின் மறுபக்கம் அறிய கஷ்டங்கள் நிறைய உதவுகிறது. வாழ்வில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமல் போய்விடுகிறது. தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்துவிட்டால் பார்வையில் படுவதெல்லாம் சாதாரணமாகத்தான் தோன்றும். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதே சிறப்பு. இதுவே வாழ்வின் இயல்பு. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.